அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் இறைவன் அருளால் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு வானல் வச்சுக்கோங்க. வானல் நல்லா ஹீட் ஆன பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அதில் விட்டுக்கோங்க. நெய் மெல்ட் ஆன பிறகு 1/2 கிலோ ரவையை அதன் கூட சேர்த்துக்கோங்க. இதை கேஸை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரவை 2 to 3 minutes mild gold colour ஆகிற வரைக்கும் வறுத்தெடுக்கணும். 1/2 கிலோ ரவைக்கு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மிக்சி ஜாரில் 1/2 கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்து 10 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் வச்சு நைஸ் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை நம்ம ரவை வெந்துட்டுருக்கு இல்லையா கேஸில், அதன் கூட சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு சின்ன பபுள்ஸ் கட்டி இல்லாமல் இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். இதன் கூடவே ஃபுட் கலர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் orange colour food colour add பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு குட்டி வானல் வச்சுக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் 2-2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. இது நல்லா காஞ்ச பிறகு முந்திரி பாதாம் ரெண்டையும் சேர்த்து இதில் பொரிய விடுங்க. இதன் கூடவே 30 திராட்சை பருக்களை அதையும் சேர்த்து இந்த ஸ்டேஜுக்கு நல்லா புட்டு புட்டாக எள்ளுற அளவுக்கு வேக விட்டு இந்த எடுத்து அந்த ரவை வெந்துட்டுருக்க ரவையோடு சேர்த்து விட்டுருங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. இது 2 மினிட்ஸ் சிம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதான், நம்ம ரவா கேசரி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.